Hi, welcome to Sandhya Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா அடை தோசை பார்க்க போகிறோம். அடை தோசைக்கு நம்ம என்னென்ன பருப்பு எடுத்துக்கணும்னு பார்க்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை, பச்சை பயிறு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சரிசி, உளுந்து. ஓகேவா? நம்ம வந்து இதை அப்படியே எடுத்துக்கணும். 1 கிலோ எடுத்துக்கிறோன்னா அது அதில் ஒரு கால் கால் கிலோ எடுத்துக்கலாம். நம்ம இதில் எல்லா பருப்புலேயும் கால் கால் கிலோ நம்ம எடுத்துக்கிட்டு உளுந்து மட்டும் ஒரு 100 கிராம் எடுத்தால் போதும். நம்ம இந்த மாதிரி நார்மலாக எப்பயுமே கலந்து வச்சிட்டோமா நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். சரிங்களா? பசங்களுக்கு வந்து நம்ம காலையில் லஞ்ச் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அடை தோசை வந்து ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு சத்தானது. பெரியவங்களும் கூட ரொம்ப நல்லது, எடுத்துக்கலாம். டக்குன்னு ஸ்கூல் டைம் ஆச்சு அப்படிங்கும்போது மலை மலைன்னு இது வந்து 4 தோசை ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிடலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம அடக்கி பருப்பு ஊற வச்சோம் இல்லைங்களா? நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா அரைச்சிக்கலாம். வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். சோம்பு கசகசா, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. ஓகேவா? நம்ம இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு பாருங்கள், நம்ம ஆட்டி எடுத்தாச்சு. வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் மாவுக்கு. ஒரு தோசை எடுத்தாச்சு, காஞ்சிருச்சு. நம்ம மாவு ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாரம்பரியமான நம்ம ஒரு அடை தோசை செஞ்சாச்சு. அடை தோசை இப்படி தாங்க பண்ணணும். ஆரோக்கியமான அடை தோசை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி. ஓகேவா? பாருங்கள், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.